ஸோ ரெண்டு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா என்ன ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சுங்க. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மாடுபிடி வீரர், ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காளை. பொங்கல்னாலே வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு தான். தென் மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லா இளைஞர்களும் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு ஒத்த வார்த்தைனா, பொங்கல்னாலே நமக்கு ஜல்லிக்கட்டு தான், காளையை பிடிக்கிறோம், அடக்குறோம், பிரைஸை தூக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. சென்னையில இருக்கிற நிறைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிறதுக்கோ பாக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடைக்காதுங்க. அதிகபட்சமா சென்னையில இருக்கிற நம்ம இளைஞர்கள் என்ன பண்ணுவோம், போய் சினிமாவை பார்ப்போம், இல்லாத கேம்ஸ் ஆடுவோம், கபடி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவோம். பட் திருச்சியை தாண்டி மதுரை தென் மாவட்டங்கள்லாம் போயிட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டு இல்லாத பொங்கலே கிடையாது, பொங்கல் இல்லாத ஜல்லிக்கட்டே கிடையாதுன்னு தான் சொல்லலாம். ஒரு மாடுபிடி வீரரை வந்துட்டு ஒரு காளை வந்து தள்ளிடுச்சுங்க. அவர் ஓரமா போயிட்டு விழுந்துருவாரு. ஆனா அங்கிருந்து வைராக்கியமா எழுந்துருவாங்க. வைராக்கியத்துக்கு பிறந்தவன் தான் அந்த குட்டுப்புலின்ற மாதிரி தென் மாவட்டங்கள்ல இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்குமே இந்த வைராக்கியம் கௌரவம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு படி மேலதான் சொல்லலாம். மறுபடியும் திரும்பி வந்து அந்த காளை மேல ஏறி படுத்து அடக்குவாரு. ஸோ அந்த வீடியோ ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. நம்ம இங்க இந்த டிவியில பார்க்கும்போது சாதாரண பையன் ஒரு மாடை பிடிக்கிறான், மேல ஏறுறான், அடக்குறான்னு நினைச்சு. ஆனா அவங்களுக்கு நிறைய பேருக்கு உள்ள அந்த வைராக்கியம் எவ்வளவு முக்கியன்றது இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது தான் நம்மளுக்கே புரியுதுங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காளைங்க சும்மா சுத்து போடுது, அப்படியே சுத்து மாடுன்னு சொல்லுவாங்க. சுத்தி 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 வந்துட்டு ஒருத்தனை வந்து டச் பண்ணவே விடலைங்க அந்த காளை. அருமையான ஒரு காளை. கடைசியில அந்த காளை வந்துட்டு அந்த கோவத்துல இருக்கும்போது அதோட ஓனர், அந்த காளையை வளர்த்தவர் வந்து பாத்தீங்கன்னா களத்துக்குள்ள போயிட்டு லைட்டா முதுவை தடவி கொடுத்து போய் நிப்பாருங்க. ஏய் கயிறை போடுறான்னு சொல்லிட்டு அது அப்படியே கயிறு வந்துட்டு அப்படியே நின்று கயிறு கட்டுவாரு. அது எதுவுமே செய்யாதுங்க. அதுக்கப்புறம் அப்படியே மூக்கணாங்கயிறு போட்டு கூப்பிட்டு போயிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த காளையை கட்டி தழுவி வந்துட்டு அவரு அப்படியே என்ன சொல்றது, ஒரு சந்தோஷத்துல கூப்பிட்டு போவாரு. அதை பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்வா இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி கண் கலங்க மாதிரி ஆயிடுச்சு. காளையை வளர்க்கறதுன்னா என்னன்றதை இந்த வீடியோ பார்த்தாங்க நம்மளுக்கே புரியுதுங்க. கட்டுக்கடங்காத காளையா இருக்கணும் களத்திலையும் எதிரிக்கிட்டையும். ஆனா நம்ம வளர்த்தவங்க வந்து நம்ம கிட்ட வரும்போது அப்படியே பொட்டி பாம்பு போல அடங்கி போயிடணும்ன்றது இது ஒரு சிறந்த உதாரணம். ஒரு காளையை வளர்க்கறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு எவ்வளவு நாள் அவங்க தண்ணி பாய்ச்சி நீச்சல் அடிச்சு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு தீவனம் போட்டு அதை அவங்க வீட்டுல ஒரு புள்ளையா வளர்த்து, அது இங்க இருக்கிறவங்களுக்கு புரியாதுங்க. தென் மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காளைன்றது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு புள்ள மாதிரி தான், ஒரு பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கை தான். நான் இது வரைக்கும் ஜல்லிக்கட்டு நேர்ல போய் பார்த்ததில்ல. கண்டிப்பா வாய்ப்பு கிடைச்சா போய் பார்க்கணும்னு தான் இருக்கேன். ஜல்லிக்கட்டு மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு பொங்கல் கேம்ஸ். ஆனா தென் மாவட்டத்தில் இருக்கும் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு தான் அவங்க வாழ்வியல் முறையே. ஜல்லிக்கட்டு இல்லாத பொங்கலும் கிடையாது, பொங்கல் இல்லாத ஜல்லிக்கட்டும் கிடையாது. இந்த வீடியோவை நீங்க எந்த பகுதியிலிருந்து பாக்குறன்றது மறக்காம போய் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பிளஸ் உங்களுக்கு ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் மற்றும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஜல்லிக்கட்டுக்கு போறோம், காளையை பிடிக்கிறோம்.